சுவாமிஜி, இப்போ நீங்கள் வராகி அம்மன், சிவலிங்கம் எல்லா விக்கிரகங்களுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுத்தீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சைவமார்கள் ஃபாலோ பண்ணக்கூடியது இதெல்லாம். இதே இது வந்து வைஷ்ணவர்கள் பயன்படுத்தக்கூடிய நரசிங்கம், நரசிங்க விக்கிரகம், ஸ்ரீ சக்கரம், பெருமாள் விக்கிரகம், ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள் விக்கிரகம், இவங்க எல்லாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், அவங்க கருங்கல் பயன்படுத்தலாமா, எந்த மாதிரி அவங்க உப உபயோகப்படுத்தணும், இதுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுக்கணும் சுவாமிஜி.
ஓம் நமச்சிவாயா. மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியனுடைய சீடர் சித்தர் சர்க்குரு சிவலோகநாயகி சுவாமிகள் கேட்டது போல் அந்த இந்த நரசிங்க பெருமாள் விக்கிரகம், ஸ்ரீ சக்கரம் விக்கிரகம், ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமிகளுடைய விக்கிரகம், ஸ்ரீ பெருமாளுடைய விக்கிரகம், ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருடைய விக்கிரகத்தை எல்லாம் எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்று அந்த விளக்கத்தையும் தாங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். ஓம் நமச்சிவாயா. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த கருங்காலினுடைய சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்துக்களாகிய நாம் அனைவரும் சைவர்களும் வைணவர்களும் பரிபூர்ணமாக பயன்படுத்தலாம். இது உலக மக்களுக்காகவே இது சிவபெருமானால் இது நமக்காக கொடுக்கப்பட்டது. இது மூலிகை வ- இது மரமாக இருந்தாலும் இது மூலிகை வகையிலே ஒரு வகையை சேர்ந்தது. ஆகவேதான் இதை எடுத்து இதற்கு சாப நிவர்த்தி கொடுத்து நமது நமது இடத்திற்கு கொண்டு வந்து இதற்கு சாப நிவர்த்தி கொடுத்து இதை முறையான பூஜை செய்து அதற்கு உயிர் கொடுத்து அதை மக்களுக்காக ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாக ஞானிகளும் சன்னியாசிகளும் மகான்களும் இன்னும் பல சிவனடியார்களும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அடியனுடைய சீடர் கேட்டது போல் சரி நரசிங்க பெருமானுடைய விக்கிரகத்தை, சரி பெருமானுடைய விக்கிரகத்தை, சரி ஆஞ்சநேய சுவாமியுடைய விக்கிரகத்தை எல்லாம் நாம் வீட்டிலே வைத்து ஒரு ஒரு வெங்க வசதியானவர்களாக இருந்தால் ஒரு வெள்ளித்தட்டிலோ, வசதியாக இல்லாதவர்களாக இருந்தால் ஒரு வெண்கலத்தட்டிலோ அதை துளசி தினமும் ஒரு பத்து ரூபாய்க்கு துளசி இலையை வாங்கி அதை விரித்து அதன் மீது வைத்து நாம் அதாவது நெய் விளக்கு ஏற்றி, இதில் முக்கியம் கண்டிப்பாக நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அதாவது வெள்ளியிலான விளக்கு ஏற்றலாம், வசதி இல்லாதவர்கள் அகல் விளக்கு ஏற்றலாம். இரண்டுமே நன்மை தரக்கூடியதுதான். அகல் விளக்கை ஏற்றி நெய் ஊற்றி ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நாம் பெருமாளுடைய நாமத்தையும், நமக்கு என்ன நாமம் பெருமாளுடைய நாமம் தெரிகிறதோ, சரி ராமானுஜரால் அருளப்பெற்ற மக்களுக்காக அருளப்பெற்ற ஓம் நமோ நாராயணாய என்ற நாமத்தை ஆஞ்சநேயர் சுவாமிகளை வணங்கினா வணங்கினாலும் சரி, பெருமாளை வணங்கினாலும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரை வணங்கினாலும் ஓம் நமோ நாராயணா என்ற நாமமே உயர்வான நாமம். அதற்கு மிஞ்சிய நாமம் இந்த உலகத்திலே பெருமாளுக்கு உயர்ந்த நாமம் அதுவே. ஆகவே நாம் அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும், இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று மக்களிடத்திலே மந்திரம் சொல்ல தெரியாதவர்கள் அதை சொல்ல முடியாது. ஆகவே ராமானுஜரால் ஒரு பாமர மக்களுக்கும் போய் சேரும் வகையிலே ஓம் நமோ நாராயணா, சிவனை வழிபடக்கூடிய ஓம் நமச்சிவாய், இதுதான் உயர்ந்த நாமம். வேற எந்த சா சாஸ்திரத்தை படித்தவர்கள் சாஸ்திரத்தை சொல்லலாம், வேதத்தை படித்தவர்கள் வேதத்தை சொல்லலாம். ஆகவே அதை பற்றி தெரியாதவர்கள் நாம் சொல்ல முடியாது என்று கவலைப்பட வேண்டாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா என்று நாமத்தை சொன்னாலே போதும், சாஸ்திரம் படித்ததற்கு சமம், வேதத்தை சொல்லுவதற்கு சமம். அதை திரும்பவும் திரும்பவும் நூத்தி எட்டு முறை நாம் சொல்லும் போது ஒரு வேத வேதத்தை படித்த பன்னெண்டு வருடம் வேதத்தை படித்தவன் எப்படி ஒரு அனுக்கிரகத்திலே அந்த வேதத்தை படித்ததற்குண்டான அந்த அமைப்பு, அந்த அந்த அனுக்கிரகம் அவனுக்கு இருக்கிறதோ அதே அமைப்பு ஓம் நமச்சிவாயா, ஓம் நமோ நாராயணா என்று நாமத்தை சொல்லும் போது பரிபூரணமாக கிடைக்கும். அனைவரும் வைஷ்ணவர்களும் தாராளமாக கருங்காலி மாலை அணியலாம். அதை பெருமாள் பாதத்தில் வைத்து அணிந்து கொள்வது இன்னும் விசேஷம். பெருமாள் நாமத்தை சொல்லுவது அணிந்து விசேஷம். அதை அந்த காலகட்டத்திலே காலையிலே அணியும் போது பிரம்ம முகூர்த்தத்திலே அணிய வேண்டும். மாலையிலே அணியக்கூடியதாக இருந்தால் விளக்கு வைத்து ஆறு மணிக்கு மேல் அதை அணிந்து கொள்ளலாம். தாராளமாக இது பண்ணலாம். இதை முறையாக நாம் வீட்டிலே இருப்பது நமக்கு ஒரு நம் நம்முடன் காவல் தெய்வங்கள், நம்முடன் அனைத்து காவல் தெய்வங்களும் நம்முடன் சக்தியாக இருப்பதற்கான சம சமான ஒரு ஒரு ஆன்மீக பக்தியை தந்தருகிறது. ஒரு ஆன்மீக சக்தியை நமது எல்கையிலே கொடுக்கிறது. ஆகவே இதை இந்த இந்த அடிப்படையிலே நாம் வழிபடலாம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இந்த கருங்காலி பற்றிய அனைத்து பொருட்களும் அனைத்து விவரங்களும் எங்களது மடத்திலே எங்களுடைய சிவனடியார்கள் எங்களுடைய சன்னியாசிகளால் முறையாக பூஜை செய்யப்பட்டு மக்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே கீழே உள்ள எண்களை செல் நம்பரை தொடர்பு கொண்டு தங்களிடம் எந்த சந்தேகத்தையும் எங்களிடம் விளக்கங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஜாதகம் எழுத நினைப்பவர்கள் கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜாதகம் எழுதுவதற்கு கொடுத்தால் அதை எங்களுடைய சித்தருடைய ரகசிய வாக்கு முறைப்படியும் தேவபிரசன்ன முறைப்படியும் நல்லபடியான முறையிலே கணித்து எங்களுடைய மடத்திலே எழுதி நல்லபடியான முறைகளை தரப்படும். எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஓம் நமச்சிவாயா.
ஓம் நம சிவாயா. உலக ஆன்மீக மக்களே, உங்களுக்காகவே சிவகுருநாத நமசிவாய சுவாமிகள் கருங்காலி, ருத்ராட்சம், சஞ்சீவியர் மற்றும் பல ஆன்மீக விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். ஜாதகம் பார்க்க விரும்பவர்கள் ஜாதகம் கணிப்பது, ஜாதகம் பார்ப்பது, அதற்கான விளக்கம் கேட்பது போன்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பர்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான அத்தனை ஆன்மீக விளக்கங்களை கொடுப்பார்கள். அது போக மேலும் பல விவரங்களுக்கு யூடியூபில் திருவண்ணாமலை சிவகுருநாத சித்தர் என்ற சேனலில் போய் பார்த்தீங்கன்னா பல ஆன்மீக விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்பது அடியாளின் பணிவான வேண்டுகோள். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.